அனைவருக்கும் வணக்கம். முருகனுடைய அருள் பெற்ற குழந்தைகள், முருகனுடைய அம்சத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எந்த கிழமைகளில் பிறக்கும், முருகனுடைய அருள் இருக்கும்போது இவங்களுக்கு எந்தெந்த குணங்கள் இருக்கும், இவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகனுடைய அம்சமான குழந்தைகள் பார்த்தீங்கன்னா மிகவும் அழகானவர்களாக இருப்பாங்க. மிகவும் பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். அதாவது அறிவு கூர்மையுள்ள குழந்தைகளாக இருப்பாங்க. அந்த குழந்தைகள் எப்போதுமே ஒரு வெற்றியாளர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் பார்த்தீங்கன்னா எதற்கும் பயப்பட மாட்டார்கள். துணிச்சல் உள்ள குழந்தைகள் தான் முருகனுடைய அம்சத்தில் பிறக்கும். இவர்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் கோபம் உள்ள குழந்தைகளாகவும் இருப்பாங்க. ஏன்னா முருகன் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயோட சம்மந்தப்பட்டவர். அதனால் அவருக்கு கொஞ்சம் கோபங்கள் வரும். அதே போல் குழந்தைங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கோபத்துடன் தான் இருப்பாங்க. கொஞ்சம் பிடிவாத குணங்களும் இருக்கும். அவங்கக்கிட்ட ஏதாவது நீங்கள் ஒன்று சொல்லிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் சரியாக செய்து முடித்து தரணும். வாக்கு கொடுத்தா சரியாக நிறைவேற்றணும். அப்படி இல்லைன்னா அவங்க கோபப்படுவாங்க. அதே போல் அவங்களும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சொல் சொன்னாங்கன்னா அதை வந்து அவங்க சரியாக செய்துடுவாங்க. ஏதாவது ஒன்று செய்கிறேன் அப்படி சொன்னாங்கன்னா அதை கரெக்டாக அவங்க செஞ்சு முடிச்சிருவாங்க. அவர்களுடைய குணங்கள் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு என்னென்ன குணங்கள் இருக்கின்றதோ அதே குணங்கள் தான் அவர்களுக்கும் இருக்கும். எதுலையுமே வெற்றி, எதுலையுமே நேர்மை, எதுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பிக்கை அதிகமாகவே இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் வந்து எந்த கிழமைகளில் பிறந்து எந்த நட்சத்திரத்துடன் சேர்ந்து பிறந்தால் முருகனுடைய அம்சம் பெற்ற குழந்தைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை தான் உகந்த நாள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த செவ்வாய்க்கிழமை அன்று குழந்தை பிறக்கும் போது முருகனுடைய அருள் பெற்ற குழந்தைகளாக இருக்கிறாங்க. மற்றும் இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்து விசாக நட்சத்திரம் மற்றும் பூசம் நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரம் சேர்ந்து அவங்க பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா முருகனுடைய அம்சமான குழந்தைகள் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாதத்தில் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்திலும் மற்றும் கார்த்திகை மாதத்திலும் செவ்வாய்க்கிழமை தினத்தன்று பிறந்திருக்காங்க அப்படின்னாலும் முருகனுடைய அம்சம் பெற்ற குழந்தைகள். இப்போ வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அவர்கள் முருகன் அம்சம் பெற்ற குழந்தைகள். மற்றும் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்துடன் பிறந்திருந்தாலும் முருகனுடைய அம்சம் பெற்ற குழந்தைகள். இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை பிறக்கலை, ஆனால் கார்த்திகை நட்சத்திரம் அவங்களுக்கு இருக்குது, விசாக நட்சத்திரம் இருக்குனாலும் முருகனுடைய அம்சம் பெற்ற குழந்தைகள் தான். இதில் பார்த்தீங்கன்னா கிழமையும் அவருக்குரிய கிழமை, நட்சத்திரம் அவருக்குரிய நட்சத்திரம் அப்படி இருக்கும்போது அவர்களுக்கும் முருகனுக்கும் நேரடியாக தொடர்பு மாதிரி நேரடியாக ஒரு ஒரு பாண்டிங் அவங்களுக்கு இருக்கும். அவர்களுக்கு முருகன்னாலே மிகவும் பிடிக்கும். முருகன் வந்து அவங்களுக்கு பிடித்த கடவுளாக இருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு இஷ்ட தெய்வமாக முருகன் இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதத்தில் வருகின்ற செவ்வாய் மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் அப்படி சேர்ந்த மாதிரி இவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க. இந்த பாக்கியம்லாம் எல்லோருக்குமே அமையாது. அதே போல் வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரம் ப்ளஸ் செவ்வாய்க்கிழமையுடன் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து மிகவும் சந்தோஷப்படணும். ஏன்னா இந்த மாதிரி பாக்கியம் யாருக்கும் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. பாக்கியம் கிடைத்தவர்கள் அனைவருமே முருகனுடைய அம்சத்தில் தான் பிறந்திருப்பார்கள் குழந்தைகள். சரி, இவங்க வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காங்க, முருகனுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க, முருகனுக்கு உகந்த மாதத்திலையும் இவங்க பிறந்திருக்கிறாங்க. அப்படி என்றால் முருகனுடைய வழிபாடு இவங்க கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவேளை இவங்க வந்து முருகனை வந்து வழிபாடு செய்யலை அப்படின்னா கூட இனிமேல் அவங்க வழிபாடு செய்வது அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பு முனை கிடைக்கும். அதாவது வாழ்க்கையில தொட்டதெல்லாம் வெற்றியாகும். எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு வெற்றியாளராக தான் இருப்பாங்க. எது தொட்டாலுமே வெற்றியாக தான் இருக்கும். இவர்கள் கட்டாயமாக முருகனுடைய வழிபாடு எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இவங்க சின்ன குழந்தையாக தானே இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து பிள்ளைங்களுடைய பொறுப்பு உங்கள் கையில் தான் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா முருகனுடைய வழிபாடை சொல்லிக் கொடுக்க வேண்டும். கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை தினத்தன்று கூட்டு போக வேண்டும். ஏன்னா இந்த மாதிரி அம்சம் பெற்ற குழந்தைகளில் அவர்களுக்குரிய நட்சத்திரத்தன்று அவங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாங்களோ, முருகனுடைய அம்சத்தில் நட்சத்திரத்தில் பிறந்தாங்களோ அந்த நட்சத்திர நாள் வரும் பார்த்தீங்களா. வி விசாக நட்சத்திரம் ஒரு நாள் வரும், ஒரு நாள் கார்த்திகை நட்சத்திரம் வரும். அந்த நாளன்று இவர்களை வந்து கோவிலுக்கு கூட்டிகிட்டு போங்க. மிகவும் பார்த்தீங்கன்னா சக்தி உள்ளவர்களாக இவங்க மாறுவாங்க. அதாவது நான் ஆன்மீகத்தில் சொல்லலை, இவங்க வந்து ஒரு வெற்றியாளராக மாறுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அதாவது ஆன்மீகமும் உங்களுக்கு நல்ல பாதை கொடுக்கும், ஒழுக்கம் எல்லாமே உங்களுக்கு நல்லா வரும். அதே போல் இவங்க வந்து தொட்டதெல்லாம் வெற்றியாகும். இவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா முருகனுடைய அம்சத்தில் பிறந்தவர்கள் கட்டாயமாக முருகன் ஆலயத்திற்கு போக போக இவங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் இருக்கும். நம்ம அதற்காக எப்போ பார்த்தாலும் முருகன் ஆலயத்திற்கு போகணும் அப்படின்னு நான் சொல்லலை. மாதம் ஒரு முறையாவது நீங்கள் கூட்டிகிட்டு போகிறது நல்லது. இந்த நட்சத்திரத்தன்று நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். இல்லை உங்களால் கூட்டிகிட்டு போக முடியல அப்படின்னா அந்த நட்சத்திரத்தன்று நம்ம வீட்டில் முருகனுக்கு வந்து வழிபாடு செய்யலாம். ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். கட்டாயமாக உங்களுடைய இல்லத்தில் பார்த்தீங்கன்னா முருகனுக்குரிய நட்சத்திரத்திலோ முருகனுக்குரிய கிழமைகளிலோ குழந்தைகள் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா முருகனை நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யுங்க. சஷ்டி தினத்தன்று வழிபாடு செய்யுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தன்று வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு உங்களுடைய இல்லமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுபிட்சமாக இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும், எல்லோருக்குமே முன்னேற்றங்கள் இருக்கும். அந்த பிறந்தது அந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் நம்ம வீட்டில் வந்து வழிபாடு செய்யும் போது நம்ம அந்த குழந்தையோட பாக்கியத்தில் நமக்கும் அந்த புண்ணியங்கள் கிடைக்கும். சரிங்களா? நம்ம இல்லத்தில் வந்து முருகன் அம்சம் பெற்ற குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா நமக்கும் புண்ணியம்தான் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். கட்டாயமாக அது புண்ணியம் சேர்க்கும். பசங்களுக்காக குட்டி பசங்களாக இருக்கிறாங்க, ஒரு பத்து வயசுக்குள்ளே இருக்கிற பசங்க வந்து அந்த அளவுக்கு வந்து சுவாமி கும்பிட மாட்டாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்காக பெற்றோர்கள் வழிபாடு செய்யும்போது அந்த குழந்தைங்களுக்கு வந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு கல்வி ஞானமாக இருப்பாங்க, அறிவுள்ள பிள்ளைங்களாக மாறுவாங்க, நல்லா படிப்பாங்க அந்த குழந்தைங்கள். முருகனுடைய அம்சம் பெற்ற குழந்தைகளை தகாத வார்த்தைகளால் திட்டக்கூடாது.
அடிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, அதுக்காக திட்டக்கூடாதுன்னு நான் சொல்லலை. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, தகாத வார்த்தைகள், அதாவது நம்ம வந்து வார்த்தைகளே பார்த்தோம், ஒரு சில வார்த்தைகள் கெட்ட வார்த்தைகள் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு தகாத வார்த்தை, நம்மளாம் அந்த வார்த்தைகள் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அந்த வார்த்தையால் பிள்ளைங்களை திட்டக்கூடாது. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகள் விட விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிள்ளைங்களை வந்து திட்டாதீங்க. அப்படியே உங்களுக்கு திட்டுற குணங்கள் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்ளுங்கள், ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து அந்த முருகனுடைய அம்சம் பெற்ற குழந்தைகளை நம்ம திட்டும்போது நம்ம முருகனே திட்டுறதுக்கு சமமாகும். அதனால திட்டாதீங்க. அதுக்காக பிள்ளைங்களை திட்டாமல் இருக்கக்கூடாது. பிள்ளைங்களை வந்து நான் கரெக்டாக கண்டித்து வளர்த்தா மட்டும்தான் அந்த பிள்ளைகள் ஒழுக்கமான பிள்ளைகளாக வளருவாங்க. எந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு அன்பு கொடுக்கணுமோ அதே அளவுக்கு கண்டிப்பும் கொடுக்கணும். ஒரு கண் பார்வை குழந்தைங்க மேலே எப்போதுமே இருக்கணும். அப்படின்னா தான் அந்த பிள்ளைகள் வந்து ஒழுக்கமாக வளருவாங்க. நம்ம முருகனோட அம்சம் பெற்ற குழந்தைகள் அப்படின்னு சொன்னனால முருகன் வந்து சரியாக வளர்த்து விட்டுருவாரு, நம்ம வந்து கண்டுக்க தேவையில்ல அப்படிங்கிறது நினைக்கக்கூடாது. நமக்கு வந்து இறைவனோட அருள் பெற்று நம்மளுடைய குழந்தைகள் இருக்கின்றது. அந்த குழந்தைகளை சிறப்பாக வளர்ப்பது நம்மளுடைய கடமைகள் இருக்கின்றது. இந்த குழந்தைகள் மிகவும் புத்திசாலித்தனமாக தான் வளருவாங்க. எத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் பிறந்து உங்களுக்கு அந்த நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிறது சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து செவ்வாய்க்கிழமையில பிறந்திருப்பீங்க, இல்லைன்னா நட்சத்திரத்தன்று பிறந்திருப்பீங்க. இந்த மாதிரி தான் பிறந்திருப்பீங்களே தவிர சேர்ந்து பிறந்திருக்கிறீங்களா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே போல் நீங்கள் வைகாசி மாதத்தில் பிறந்தாலும் உங்களுக்கு முருகனுடைய அருளும் இருக்குது, மற்றும் கார்த்திகை மாதத்தில் பிறந்தாலும் முருகனுடைய அருள் உங்களுக்கு இருக்குது. எல்லாமே சேர்ந்து வந்தது அப்படின்னா நம்மளை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் கிடையாது. நம்ம குழந்தைகளை விட அதிர்ஷ்டசாலி யாரும் கிடையாது. ஏன் நீங்களாக கூட அந்த நாளில் பிறந்திருக்கலாம். செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை மாதம், விசாக நட்சத்திரம் அல்லது பூச நட்சத்திரம் அல்லது கார்த்திகை நட்சத்திரத்தன்று நீங்கள் கூட பிறந்திருக்கலாம். அதனால் வந்து யார் பிறந்தாலும் யோகம்தான். நம்ம பிறந்தாலும் யோகம்தான், நம்மளுடைய பசங்க பிறந்தாலும் யோகம்தான், அவங்களுடைய பசங்க பிறந்தாலும் யோகம்தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா தெய்வத்தோட அருள் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. வீட்டில் யாராவது முருகருடைய பக்தர்கள் இருந்தாலே அவங்களுக்கு முருகன் அம்சம் பெற்ற குழந்தைகள் பிறப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் முருகனை வழிபாடு செய்யலை, உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க யாராவது வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் முருகனுடைய அம்சமாக தான் இருக்கும். இல்லைன்னா அவர்களுக்கு பிறக்கிற குழந்தை முருகனுடைய அம்சமாக தான் இருக்கும். நமக்கு வந்து வழி வழியாக வர்றது, அதாவது நம்மளுடைய முருகனே பார்த்தோன்னா முப்பாட்டன் தெய்வம் அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம். முப்பாட்டனுக்கே தலைவன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா. அதாவது நம்மளுடைய தமிழ் கடவுள் அவர், அவர் வந்து நம்மளுடைய முன்னோர் தெய்வம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய தெய்வமே அவர் தான், முப்பாட்டன் அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா. அதே போல தான் அது அப்படியே தொடர்ச்சியாக நமக்கு வரும். அதாவது தாத்தா பாட்டி முருகனுடைய பக்தர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பசங்க இல்லைன்னா அவங்களுடைய பேரன் பேத்திகள் யாராவது முருகனுடைய பக்தர்களாக இருப்பாங்க. யாராவது ஒரு ஒருவர் வந்து முருகனுடைய பக்தர்களுக்கு வந்துட்டே தான் இருப்பாங்க அந்த வம்சத்தில் இருப்பவர்கள். அல்லது அவங்க வீட்டுக்கு வரப்போகிறவங்க, அந்த வீட்டில் வந்து வம்சத்தை கொடுக்க போகிறவர்கள் வந்து முருகருடைய பக்தர்களாக இருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ரூபத்தில் அவங்க வந்து முருகர் பக்தர்களாக இருப்பாங்க அந்த வீட்டில் இருப்பவர்கள். முருகனுடைய அருள் இருக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Rajiselvam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முருகன் பற்றிய தகவல் உங்களுக்கு தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கலாம். நன்றி.